வணக்கம். கற்றாழை எல்லோருடைய வீட்டிலும் வளர்க்கப்படும் ஒரு பொதுவான செடியாகும். இந்த செடியானது சருமம் மற்றும் கூந்தலின் அழகை பராமரிக்க பெண்களால் அதிகம் பயன்படுத்தப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இது பழங்காலத்திலிருந்தே மருந்தாகவும் பயன்படுத்தப்பட்டு வருது. கற்றாழையில் vitamin A, vitamin C, vitamin E, vitamin B போன்றவைகளும் calcium, magnesium, துத்தநாகம் மற்றும் அமினோ அமிலங்கள் போன்ற தாதுக்களும் நிறையவே இருக்குது. இவை சருமம் மற்றும் முடியின் ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்குது. கற்றாழை ஜூஸ் குடித்தா ஆரோக்கிய நன்மைகள் ரொம்பவுமே இருக்குது. ஆனால் நம்மளுக்குள்ள நிறைய பேருக்கு அது தெரியறதில்ல. கற்றாழை ஜூஸ் குடிக்கிறதுனால என்னென்ன ஆரோக்கிய நன்மைகள் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கற்றாழை ஜூஸ் நல்ல செரிமானத்திற்கு உதவுது. மேலும் இது உடம்புல கொழுப்பு சேர்றதை தடுக்கிறதுனால உடல் எடையை சுலபமாக இதன் மூலம் குடை குறைக்க முடியும். ஆகையால் உடல் எடையை குறைக்க விரும்புகிறவங்களுக்கு இந்த ஜூஸ் ஒரு சிறந்த தேர்வு. கற்றாழையில் உள்ள நொதிகள் மற்றும் நார்ச்சத்துக்கள் செரிமான செயல்முறையை மேம்படுத்துறதுக்கு உதவி செய்கிறதுனால வயிறு சுத்தமாக செரிமான பிரச்சனைகள் நீங்கிறதுக்கு கற்றாழை ஜூஸ் மிகவுமே துணையாக இருக்குது. அதே மாதிரி கற்றாழை ஜூஸ் குடித்தால் சருமம் மற்றும் முடியின் ஆரோக்கியத்தை பராமரிக்க முடியும். இதனால் சருமம் பளபளப்பது மட்டும் இல்லாமல் முடி கொட்டும் பிரச்சனையும் நீங்கும். நொறுக்குத்தீனி உள்ளிட்ட பிற ஆரோக்கியமற்ற உணவுகளை சாப்பிடுவதன் மூலம் உடம்புல நச்சுக்கள் சேரும். கற்றாழை ஜூஸ் இந்த நச்சுக்கூறுகளை நீக்கி உடம்பை சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சிருக்கும். கற்றாழை ஜூஸ் குடித்தால் வாய் துர்நாற்றத்தை குறைப்பது மட்டும் இல்லாமல் ஈறுகள் மற்றும் பற்களை சுத்தமாக வச்சிருக்கிறதுக்கு உதவி செய்யுது. கற்றாழை ஜூஸ் தினமும் குடித்தால் இதயம் ஆரோக்கியமாக இருக்கும். கற்றாழை ஜூஸ் வீக்கத்தை குறைக்குது. மேலும் இது குடல் நோய்களுக்கு மருந்தாக செயல்படுது. அதனால் தினமும் கற்றாழை ஜூஸ் நம்ம தினமும் எடுத்துக்கலனாலும் கூட வாரத்தில் இரண்டு அல்லது மூன்று முறை எடுத்துக்கிறது ரொம்பவுமே நம்ம உடம்புக்கு நல்லது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.